ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெட் எக்ஸாமுக்கான தமிழ் வந்து லைவ் டெஸ்ட் தான் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 6th new book தான் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோங்க. ஸோ முதல் பருவம், ரெண்டாம் பருவம், மூன்றாம் பருவம், மூன்று பருவங்களுமே உங்களுக்கு வந்து லைவ் டெஸ்ட்டில் வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்துனீங்க. அதனோட தொடர்ச்சியாக வந்து நம்ம அதனோட full revision test தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனோட Reminder தான் வந்து இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ யாருன்னா சப்போஸ் அந்த வீடியோலாம் பார்க்காம இருந்தீங்கன்னா அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இன்னைக்குள்ளே வந்து மூணு டேர்மையும் படிச்சுட்டு நீங்கள் ரிவிஷன் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். சப்போஸ் யாருன்னா ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க, அந்த லைவ் டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இதை பார்த்ததுக்கு அப்புறம் கூட உட்காந்து மூணு டேர்மையும் வந்து நீங்கள் படிச்சுட்டு ஈவினிங் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து full revision test attend பண்ணிவிட்டு நீங்கள் ஏழாவது புக்கில் வந்து என்ன பண்ணிக்கலாம், கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ டெஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன போல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம மூணு டேர்மும் தனித்தனியாக கேட்குறப்ப நம்ம வந்து எப்படி கேட்டோம்? ஸோ லைவ் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓரல் டெஸ்ட்டாக தான் வந்து கேட்டேன், நீங்கள் அப்படியே ஆன்சர் பண்ணிட்டு இருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வித் ஆப்ஷனோட தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் 50 கொஸ்டின்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் 50 கொஸ்டின்ஸ் வரலாம் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ஒரு 50 கொஸ்டின் கொடுத்தா ஒரு பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குது. 50 கொஸ்டின் வரலாம் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கொஸ்டின் முடியுதோ அவ்வளோ கொஸ்டின் எடுத்து கொடுத்துட்றேன். ஏன்னா அது ஃபுல் ரிவிஷன் அப்படின்றதுனால ஸோ நம்ம அப்படியே கேட்க முடியும். நீங்கள் இப்போ ஏன்னா நம்ம ஒரு ஒரு லைன் பை லைனாக வந்து நம்ம லைவ் டெஸ்ட்டில் கேட்டுட்டோம். இது ஃபுல் ரிவிஷன் அப்படின்றதுனால அதுலேயும் இம்பார்ட்டனாக வந்து பார்த்து பார்த்து நம்ம என்ன பண்ண முடியும், கேட்குற போல இருக்கும். ஓகேங்களா? ஆனால் வித் ஆப்ஷனோட உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? சரி, நீங்கள் படிக்க வேண்டியது மட்டும் தான் உங்களோட வேலை. ஸோ டைமிங் எப்போ சார் அப்படின்னா, ஏன்னா இப்போ 9:30க்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், 7th start பண்ண போகிறதா சொல்லியிருக்கோம். 7th Tamil வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கோம் ஃபர்ஸ்ட் பருவம். அதனால் நம்ம அதுக்கு முன்னாலே வந்து டெஸ்ட்டு முடிச்சிடணும். ஓகேங்களா? அதனால் நான் வந்து ஒரு 8 மணி, ஓகேங்களா, 8 PM 8 மணிக்கெலாம் வந்து நான் உங்களுக்கு என்ன பண்ணிவிடுவேன், வீடியோ வந்து அப்லோட். ஏன்னா வீடியோ அப்லோட் ஆக போகுது. ஏன்னா நான் 7:30க்கு வந்து ஒரு 9:30க்கு வந்து நான் வந்து லைவ் டெஸ்ட் வந்து இதுக்கு போகணும், 7th live test போகணுன்றதுனால இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், 8 மணிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா, ஓகேங்களா, இரவு 8 மணிக்கெலாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து அப்லோடட் ஆகிடும். நீங்கள் அந்த வீடியோ வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் டெஸ்ட்டாக வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு பேப்பர் எடுத்துன்னு 1A 2B 3C அது மாதிரி போட்டுருந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க, எவ்வளோ தப்பு பண்ணுறீங்கன்றதை நீங்கள் என்ன பண்ண முடியும், <clears throat> இது பண்ண முடியும். ஸோ நான் வீடியோவில் கொஞ்சம் டைமிங் கொடுத்து கொடுத்து தான் ஆன்சர் கொடுப்பேன். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், நீங்கள் வந்து ஆப்ஷன் வச்சு ஆன்சர் எடுக்க முடியும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ அப்போ நீங்கள் இன்றைக்கி ரெண்டு விஷயம் நடக்கும்போது 7த்துக்கு வந்து நான் தனி வீடியோ போடுவேன். அந்த ஷெடியூல் எப்படி அப்படின்றத நான் தனி வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். இப்போ 6th full டேர்முக்கான அந்த டெஸ்ட்டு தான் வந்து இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். மூணு டேர்முமே சேர்த்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நல்லா படிச்சுட்டு 8 மணிக்கு ரெடியாக இருங்க. 8 மணிக்கு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். 8 மணிக்கு வந்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் சொல்லிட்டு இது பண்ணலாம். கூட 7th Tamil புக்கையும் படிச்சுட்டு ஃபஸ்ட் டேர்ம் படிச்சுட்டு அதையும் தயாராக இருங்க. ஓகேங்களா? So thank you guys. So நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. யாருன்னா டெட்டுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சொல்லுங்க, இது மாதிரி டெஸ்ட் நடந்துட்டு இருக்குன்னு அவங்க வந்து அட்டன் பண்ணட்டும். ஸோ கூடிய விரைவில் நம்ம சயின்ஸ் அண்ட் சோசியலும் புக் வைஸாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே போல் சைக்காலஜி வந்து பார்த்தா டெய்லி 10 கொஸ்டின்ஸாக போட்டுட்ருக்கேன். அதுவும் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.